கைஸ், இங்க 5 சீட்டு எழுதி வச்சிருக்கேன். ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாடியும் ஒரு உணவோட பெயர் இருக்கு. இந்த 5 சீட்ல இருக்க முக்காவாசி உணவுகள் நமக்கு தெரிஞ்ச உணவா தான் இருக்கும். ஏன் நாம கூட அதை சாப்பிட்டிருப்போம், அடிக்கடி கூட சாப்பிட்டிருப்போம். அவ்வளவு காமனான உணவுகளோட பெயரை தான் இந்த சீட்லயே எழுதி வச்சிருக்கேன். 5ல குறைஞ்சபட்சம் 3 உணவையாவது சாப்பிட்டிருப்போம். ஆனா இதுல இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன தெரியுமா? இது என்னதான் காமனான உணவா இருந்தாலும், நாம அடிக்கடி சாப்பிட்டிருந்தாலும் ஒவ்வொரு உணவுலையும் விஷத்தன்மை ஒளிஞ்சிருக்கு. ஏன் சில உணவுல இருக்க டாக்ஸின்ஸ்லாம் மனுஷங்களை கொல்ற அளவுக்கு விஷத்தன்மை வாய்ந்த உணவா இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்துருவோமா? முதல் உணவு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கிரீன் பொட்டேட்டோ. கிரீன் பொட்டேட்டோனா வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நார்மலா சாப்பிடுறோம்னா உருளைக்கிழங்கு. அதுதான் உருளைக்கிழங்குக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அந்த கிழங்கை நீங்க வெளிச்சத்துல வைக்கும் போதோ இல்ல சூரிய ஒளியில வைக்கும் போதோ கொஞ்சம் வாமான இதமான பகுதியில வைக்கும் போதோ அந்த கிழங்கு நம்ம வளர்றதுக்கு, க்ரோ ஆகிறதுக்கு சூட்டபிளான பிளேஸ்ல இருக்கும்னு நினைச்சுக்கோ. சோ அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த கிழங்கு என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா முளை விட ஆரம்பிக்கும். இந்த முளை கட்டுற ப்ராசஸ்ல இருக்க முக்கியமான ஈவெண்ட் என்னன்னா, இந்த கிழங்கு அதிகமான குளோரோஃபில்ல ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதனாலேயே அந்த கிழங்கோட தோல் பகுதி இருக்குல்ல, அது கம்ப்ளீட்டா பச்சையா மாறி இருக்கும். அண்ட் இதை தான் கிரீன் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கிழங்கு ப்ரொடியூஸ் பண்ண குளோரோஃபில்னால மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா குளோரோஃபில் விஷத்தன்மை உடைய வேதிப்பொருள் கிடையாது. ஆனா உருளைக்கிழங்குல இருக்க இந்த குளோரோஃபில் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு சொல்றாங்கன்னா, அந்த கிழங்குல வெறும் குளோரோஃபில் மட்டும் ப்ரொடியூஸ் ஆகல, கூடவே சேர்ந்து கிளைகோ ஆல்கலாய்டு அப்படின்ற வேதிப்பொருளும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் ஆயிருக்கு என்பதை தான் குறிக்குதான். இந்த கிளைகோ ஆல்கலாய்டுக்கு இன்னொரு பேரு சோலனைனா. இந்த சோலனைன் ஒரு நேச்சுரலி அக்கரிங் பெஸ்டிசைடு ஆர் இன்செக்டிசைடா. யூஸ்வலாவே நம்ம விவசாயிங்கெல்லாம் எதுக்காக பூச்சி மருந்து அடிப்பாங்க? வயல்கள்ல பூச்சி மருந்து அடிப்பாங்க. வயலை எந்த பூச்சியும் அரிச்சிடக்கூடாது என்பதற்கு தானே. அதை தான் இயற்கையாவே நேச்சுரலாவே இந்த உருளைக்கிழங்கு தனக்கு தானே செஞ்சுக்குதான். நான் ஏற்கனவே சொன்னல, இந்த கிழங்கு முளைக்கட்டுற பருவத்துல இருக்குன்னு. அதனால வேற எந்த சின்ன மிருகமும் சாப்பிடக்கூடாது, இல்ல எந்த பூச்சியும் சாப்பிடக்கூடாது என்பதற்காக இந்த கிழங்கு சோலனைனை ப்ரொடியூஸ் பண்ணுதான். இந்த சோலனைன் ஒரு நியூரோடாக்சினா. இதை மனிதர்கள் உட்கொண்டா அவங்களுக்கு தலைவலி வரலாம், வாந்தி வரலாம், கொமட்டலாம், மோசமான நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரலாம், பேரலிசிஸ் ஆகலாம், கோமா வரலாம், ஏன் மனுஷன் செத்து கூட போகலாம். அண்ட் சில டாக்ஸின்ஸ்லாம், சில உணவுகள்ல இருக்க டாக்ஸின்ஸ்லாம் நம்ம குக் பண்ணோம்னா அந்த டாக்ஸின்ஸ் அழிஞ்சிரும். இந்த டாக்ஸின்ஸோட வேதிப்பொருளே வேற மாதிரி மாறிடும், அதை நம்மள அஃபெக்ட் பண்ணாது. ஆனா இந்த பச்சை உருளைக்கிழங்க குக் பண்ணாலும் அதுல இருக்க டாக்ஸின்ஸ் போகாதான். அப்ப என்னதான்ப்பா பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம யூஸ்வலா நம்மளோட சமையல் முறையில ஃபாலோ பண்ற மெத்தட் தான். அந்த கிழங்கு இருக்குல்ல, அந்த கிழங்கோட தோலை சீவிட்டு சாப்பிட்டாலே போதும். அதே மாதிரி அந்த கிழங்குல ஏதாவது பச்சை நிற பகுதி இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிட்டாலே போதுமானது. ஏன்னா அந்த பகுதியில மட்டும்தான் சோலனைன் இருக்குமா. சோ அதை ரிமூவ் பண்ணிட்டாலே போதும், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், வெறும் 450 கிராம் உருளைக்கிழங்கே போதுமானதான் ஒரு மனிதனை நோய்வாய்ப்படுத்துறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு பச்சை உருளைக்கிழங்குலையும் 30ல இருந்து 50 மில்லிகிராம் சோலனைன் இருக்குமா. அண்ட் அடல்ட்ஸை விட இந்த விஷயம் குழந்தைகளுக்கு ரொம்ப பாதிப்பானது. ஏன்னா குழந்தைகளோட உடல் ரொம்ப சின்னதுல, அதனால அவங்களோட உடலை பாதிக்க கம்மியான விஷமே போதுமானது. ஏன்னா குழந்தைங்களோட உடல் ரொம்ப சின்ன உடல்ல, அதனால கம்மியான விஷமே அவங்களோட உடலை பாதிக்க போதுமானது. சரி, உருளைக்கிழங்க பார்த்தாச்சு. நம்மோட அடுத்த விஷ உணவுக்கு போவோமா? நம்பர் 2. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா நட்மெக்னு இருக்கு. நட்மெக்னா வேற ஒண்ணும் இல்ல கைஸ், நம்ம ஊர்ல ஜாதிக்காய்னு சொல்லுவாங்களே அதுதான். ஜாதிக்காய் வந்து ஒரு பழத்தோட விதை தான். அதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க, ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குன்னு சொல்றாங்க. ஈவன் நிறைய பேரோட மசாலா பொருள்லயே அதுவும் ஒரு பொருளா சேர்க்கிறதா சொல்றாங்க. ஈவன் அதோட கொட்டையில இருந்து எண்ணெயும் தயாரிக்கிறதா சொல்றாங்க. அந்த எண்ணெய்க்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. என்னதான் ஜாதிக்காயில நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தாலும் அதை அளவா தான் எடுத்துக்கணுமா. அதை அளவுக்கு மேல எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவ குணங்கள் கொண்ட அதே ஜாதிக்காய் நமக்கு விஷமா மாறிடுமா. இந்த ஜாதிக்காயில மிரிஸ்டிசின் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த வேதிப்பொருள் உங்களோட சிஎன்எஸ், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுமா. அதனால நீங்க அதிக அளவு ஜாதிக்காயை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஹாலுசினேஷன்ஸ் வரலாம், மயக்கம் வரலாம், டிசினஸ் வரலாம். ரொம்ப அதிகமா சாப்பிடும் போது ஆர்கன் ஃபெயிலியர், ஏன் டெத்து கூட வரலாம்னு சொல்றாங்க. நீங்க 10 கிராமுக்கு மேல ஜாதிக்காயை எடுத்துக்கிட்டாலே அதோட டாக்ஸிசிட்டி உங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க, உணர முடியும்னு சொல்றாங்க. 50 கிராமுக்கு மேல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சிவியரா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ யூஸ்வலா ஜாதிக்காய் ஒரு ரெசிபிக்கு கால் டீஸ்பூனோ இல்ல அரை டீஸ்பூனோ தான் போடுவாங்களாம். அண்ட் அந்த ஒரு ரெசிபியை ஒருத்தர் மட்டும் சாப்பிட போறது இல்ல. ஸோ நீங்க உட்கொள்ற ஜாதிக்காயோட அளவு ரொம்ப கம்மியா தான் இருக்கும். பட் அதே நீங்க ஒரே ஆளு 10 கிராமுக்கு மேல எடுக்கும் போது இந்த மிரிஸ்டிசினோட சிம்டம்ஸ் தெரியும்னு சொல்றாங்க. சரி, நம்ம மூணாவது உணவுக்கு போவோமா? மூன்றாவது ரெட் கிட்னி பீன்ஸ் ராஜ்மா. இது நம்ம நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். எப்படி உருளைக்கிழங்கு நிறைய பேர் சாப்பிட்டோமோ அதே மாதிரி ரெட் கிட்னி பீன்ஸை நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். ஏன்னா எனக்கே ராஜ்மாவோட கறி ரொம்ப பிடிக்கும், சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும். இந்த ரெட் கிட்னி பீன்ஸ் ராஜ்மாவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனா இந்த ராஜ்மால PHAன்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கான், ஃபைட்டோ ஹீமோகுளோட்டின் அப்படின்ற ஒரு புரோட்டீன் இருக்கான். இந்த புரோட்டீன் வந்து உங்களோட ரெட் பிளட் செல்ஸ் எல்லாத்தையும் கிளாக் ஆக வச்சிருமா. அதனால உங்களுக்கு பயங்கரமான வயிற்று வலி வருமா, வாந்தி வருமா, டயரியா வருமா, ஃபுட் பாய்சனிங் ஆகுமா, பயங்கரமான வயிற்று வலி இருக்குமா. அண்ட் இந்த ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு உங்களுக்கு நிறைய ராஜ்மா பீன்ஸ்லாம் தேவைப்படாது. ஒரு 4-5 ராஜ்மா பீன்ஸ் சாப்பிட்டாலே போதுமா. உடனே சில பேர் கேட்கலாம், ப்ரோ எனக்கு ராஜ்மா கறியும் சப்பாத்தி எல்லாம் வச்சாங்கன்னா ஒரு பவுல் கறியை நானே தனியால காலி பண்ணிடுவேனே, ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் வந்தது இல்லையே, நீங்க என்னடானா 4-5 ராஜ்மா பீன்ஸ் சாப்பிட்டாலே போதும் வயித்தை கலக்கிடும்னு சொல்றீங்க, ஃபுட் பாய்சன் ஆயிடும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே அன்குக்டு ராஜ்மாவோட சைடு எஃபெக்ட்ஸ் மட்டும்தான். அதாவது குக் பண்ணாத, பாயில் பண்ணாத ராவான ராஜ்மாவை கிட்னி பீன்ஸை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகும். இது வரைக்கும் இந்த கிட்னி பீன்ஸ் ஃபுட் பாய்சனிங்ல எந்த டெத்தும் ஹியூமனோட டெத் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணப்படல. பட் ராட்ஸுக்கு கொடுத்து லேப் ராட்ஸ் 2 வாரத்துல செத்து இருக்கு. ஸோ உங்ககிட்ட பெட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ராஜ்மாவை கொஞ்சம் பூட்டி வைங்க, தள்ளி வைங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா பெட்ஸ் தெரியாத்தனமா சாப்பிட்டு அன்குக்டு ராஜ்மாவை சாப்பிட்டு சாகிற நிலைக்கு கூட போகலாமா. சரி, அடுத்த உணவை பார்த்துருவோமா? நான்காவது உணவு செர்ரி பிட். செர்ரி பிட்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க இந்த பிளாக் ஃபாரஸ்டோட கேக் பீஸ்லலாம் ஒரு செரி வரும்ல, அதுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும்ல, அந்த கொட்டை தான் பிட். யூஸ்வலா சில விதைகள் எப்படி இருக்கும்னா மற்ற மிருகங்கள் ஆர் பூச்சி கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த விதைகளை சுத்தி ஒரு ஓடு ஒண்ணு உருவாகி இருக்கும், அதுதான் பிட்டுன்னு சொல்லுவாங்க. சோ அதாவது அந்த செரிக்குள்ள இருக்க கொட்டை வந்து விதை கிடையாது, அந்த ஓடுக்குள்ளதான் விதையே இருக்கு. சோ இந்த ஓடு இருக்குல்ல, இது அந்த விதைக்கான பாதுகாப்பு வளையம் மட்டும்தான். இந்த ஓடு ஒரு பாதுகாப்பு வளையம்ன்றதுனாலேயே அமிக்டலின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த கொட்டையை நீங்க கடிச்சு சாப்பிடும் போது இந்த கொட்டையில இருக்க அமிக்டலின் இருக்குல்ல, அது அதுல இருக்க பிளான்ட் என்சைம்ஸோட கலக்க ஆரம்பிக்குமா. அந்த கலவையில உங்களுக்கு என்ன உருவாகும்னா ஹைட்ரஜன் சைனைடு உருவாகுமா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது குழந்தைகளுக்கு இல்ல சின்ன மிருகங்களுக்கு ரொம்ப ஆபத்தானது. ஒரு செரி பழத்தோட கொட்டை கூட அவங்களோட உயிரை எடுத்துரும். இதே அடல்ட்னா உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியவே 7ல இருந்து 9 கொட்டை சாப்பிட வேண்டியதா இருக்குமா. இதுலயும் இன்னொரு வகை ஸ்பெஷல் செரி இருக்காம், அதோட பேரு மொரேலோ செரி. இதுல அமிக்டலினோட கான்சென்ட்ரேஷன் ஜாஸ்தியா, அதனால நீங்க 7ல இருந்து 9 கொட்டெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்ல, 3ல இருந்து 4 கொட்டை சாப்பிட்டாலே போதும். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க பயப்பட வேணாம், இது கடிச்சு சாப்பிட்டா மட்டும்தான் பாய்சன். உங்க வாயில பட்டாலே, இந்த கொட்டை உங்க வாயில பட்டாலே பாய்சன் கிடையாது. நீங்க தவறுதலா அந்த கொட்டையை முழுங்கிட்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது, அது பின் வழியா வந்துருமா. சம்டைம்ஸ் அந்த கொட்டை கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால எங்கேயாவது போய் சிக்கிக்கலாம். அதுவும் சில டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அழகா வெளியே வந்துடும். சின்ன குழந்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா சிக்கிக்கலாம், இல்ல சோக் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. மத்தபடி நீங்க இந்த கொட்டையை தெரியாம முழுங்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்ல. அதே கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் பிரச்சனை. என்ன ஆகும்னா உங்களுக்கு பிரீத்திங் இஷ்யூஸ் வரலாம், மூச்சு வாங்கலாம், நாசியா வரலாம், ஹெட்டேக் வரலாம். சொன்ன மாதிரி ரொம்ப ஓவர் டோஸ் ஆச்சுன்னா சிம்டம்ஸும் சிவியர் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, கடைசி அஞ்சாவது உணவை பார்ப்போமா? அஞ்சாவது உணவு பிட்டர் ஆல்மண்ட். ஸோ சாதாரண ஆல்மண்ட் இல்லைங்க, இது பிட்டர் ஆல்மண்ட். பேருக்கு ஏற்ற மாதிரியே கசப்பா இருக்கும். இதுலயும் அதே அமிக்டலின் தான் இருக்கு. இதை சாப்பிட்டாலும் உங்களோட உடல்ல ஹைட்ரஜன் சைனைட் ஃபார்ம் ஆயிரும். 4ல இருந்து 5 பிட்டர் ஆல்மண்ட் சாப்பிட்டாலே போதும், உங்களோட உடம்புல பாய்சனுக்கான சிம்டம்ஸை காட்ட ஆரம்பிச்சிடும். பிட்டர் ஆல்மண்டை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, பட் மிச்சம் இருக்க இந்த 4 உணவுமே கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது சாப்பிட்டிருப்பீங்க, அந்த உணவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த வீடியோல குறிப்பிட்ட முறையில சாப்பிட்டிருக்க மாட்டீங்க, இல்ல குறிப்பிட்ட பகுதியை சாப்பிட்டிருக்க மாட்டீங்க. எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தகவல்லாம் தெரிய வரும் போது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு, அதனால தான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் சொல்லுவோமேன்னு சொன்னேன். ஏன்னா தெரியாதவங்களுக்கு இது ஒரு புது இன்ஃபர்மேஷனா இருக்கும், கொஞ்சம் ஆச்சரியமாவே இருக்கும். என்னடா நம்ம டெய்லி சாப்பிட்டிருக்கோம், இவ்வளவு அமௌண்ட் சாப்பிட்டிருக்கோம், ஆனா அதையே இப்படி மாத்தி பண்ணா டாக்ஸின் இருக்கான்றது, விஷம் இருக்கான்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நீங்களே கூட இந்த தகவலை வலைதளத்துல தேடி பாருங்க, இன்டர்நெட்ல தேடி பாருங்க. நிஜமாவே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.